குன்றக்குடி பதிகம் பாடல் எண் 5. தஞ்சமென அன்பினுடன் வந்தடையும் மெய்யன்பர் தமையாதரித்தருள் செய் சண்முகா சதகோடி சூரியப் பிரகாசனே சந்த்ரவதனச் சுந்தரா கஞ்சமலர் வாழும் முகம் ஒரு நாளும் இருநாளும் கண்ணும் உள வேதனுக்கும் காமமிகு காமன் தனக்கும் உயர் மைத்துனா கலசமுனிவன் கும்பிடும் செஞ்சரண பங்கேறு கர்த்தனே சுத்தனே செல்வச் சிகண்டி மலைவாழ் தேவாதி தேவனே என்றனுக் கறிவுடைய சிறுவர் தந்தருள் புரிகுவாய். குஞ்சரமுகற்கிணைய பச்சைமயில் வாகனா குறவள்ளி மணவாளனே கொன்றை சூடிய கோலமன்றுள் ஆடுவர் பால குன்றை மாநகர் வேலனே. பாடல் 6. விண்டலத்தினின்மேவு முப்பத்து முக்கோடி விண்ணவரும் முனிவோர்களும் வெள்ளை வாரணமீதில் ஏறு புலிசாயுதனும் விஞ்சையரும் அளகேசனும் மண்டலத்தவரும் நீள் பாதலத்தவரும் முடிமன்னரும் விளங்க நன்னாள் மறையும் மறையோனும் அம்புலியும் ஆதித்தனொடு மதனனும் பேய் முலைப்பால் உண்டவச் சுதனும் மலர் தூவித் தினம் பணியும் உபய சரணாரவிந்தா உன்னையே நம்பினேன் என்றனுக்குச் சிறுவர் உதவியே அருள் புரிகுவாய். கொண்டல் ஒத்திடு கருங்குழலும் நூல் இடையும் உள குறவள்ளி மணவாளனே கொன்றை சூடிய கோலமன்றுள் ஆடுவர் பால குன்றை மாநகர் வேலனே.